ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, தலைப்பு இதில் வெற்றி பெற, கவிஞர் சுரதா எழுதிய பாடல். இரண்டு பாடல்களை ஏற்கனவே நாம் பார்த்துட்டோம். இன்றைய வகுப்பில் நாம் மூன்றாம் பாடலிருந்து பொருள் பார்க்கலாம். பாடல் மூன்று. அதுபோல் இங்கே எழுத்திருந்தால் அசைகள் வரும், இரண்டு சீரின் இடைவெளியில் தளைகள் வரும், தளைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகள் வரும், அடியின் கீழே அடியிருந்தால் தொடைகள் வரும், தொடைகள் நன்கு செழித்திருந்தால் பாக்கள் வரும். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு கவிதை எழுத தொடங்க வேண்டும். கவிதை எழுத தொடங்குவதற்கு முன்னாடி நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுங்கிறத இந்த பாடலில் சுரதா சொல்கிறாரு. பழுத்திருந்தால் சாறு வரும். பழம் பழுத்திருந்ததுன்னா அதை நாம் பிழியும் போது அதிலிருந்து சாறு வரும். அதுபோலத்தான் வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும். வயல்வெளியில் தண்ணீர் நிறைய தேங்கி இருந்தால் தான் ஏறு ஏறால் நாம் என்ன செய்ய முடியும், அந்த நிலத்தை உழ முடியும். அதுபோல் இங்கே எழுத்திருந்தால் அசைகள் வரும். அசை, நேரசை, நிறையசை. எழுத்துகள் ஒன்றோ தனித்தோ பல எழுத்துகள் சேர்ந்து வந்தோ ஓசைப்பட அமைவது அசை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அசை நேரசை நிறையசை என இருவகைப்படும். அந்த நேரசை நிறையசை தோன்றுவதற்கு எழுத்துகள் சேர்ந்திருக்க வேண்டும்ங்கிறத இங்கே நாம் தெரிஞ்சுக்கிறோம். இரண்டு சீரின் இடைவெளியில் தழைகள் வரும். இரண்டு சீர்களுக்கு இடையில தழைகள், ஏழு வகை தழைகள் உண்டு. இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, நேரொன்றாசிரிய தழை, நிறையொன்றாசிரிய தழை, ஒன்றிய வஞ்சித்தழை, ஒன்றாத வஞ்சித்தழை, கலித்தழை அப்படின்னு தழை வகைகள் ஏழு வகைப்படும். அவற்றில் ஏதாவது ஒரு வித தழை வரும். தழைன்றதுக்கு கட்டுதல் என்பது பொருள். இரண்டு சீர்களை ஒன்று சேர்த்து கட்டுவதற்கு அந்த சீர்களுக்கிடையில் தழைகள் வரும். தழைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகள் வரும். பல தழைகள் சேர்ந்தால் அடிகள் தோன்றும். எதுகை, மோனை, இயைபு, முரண் இந்த மாதிரி தொடைகள் உருவாகி வரும். தொடைகள் நன்கு செழித்திருந்தால் பாக்கள் வரும். இவ்வாறு பல தொடைகள் ஒன்றாக சேர்ந்து வரும்போது பாக்கள் வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா இந்த நான்கு வகை பாக்களுள் ஏதாவது ஒரு பாடலினத்தை சார்ந்து வரும். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு கவிதை எழுத தொடங்க வேண்டும். இந்த மாதிரி விதிமுறைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் கவிதை எழுத தொடங்கணும் அப்படின்றத இந்த பாடலில் சுரதா சொல்கிறாரு.
அடுத்த பாடலுக்கு நாம் போகலாம். தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும், ஏமாந்தால் தலை தட்டும் வெள்ளைப்பாட்டின் இறுதிச் சீர் காசு தரும், செடியில் பூத்த பூ மீது வண்டு வந்து தங்கும், நல்ல புலவர்களின் பாடல்களில் கீர்த்தி தங்கும், சாமானிய மக்களுக்கும் விளங்கும் வண்ணம் தமிழ் கவிதை தர வேண்டும் இந்த நாளில். இந்த பாடலில் என்ன சொல்கிறாரு சுரதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும். தேமா புளிமா நம்ம ஈரசை சீர்களுக்குரிய அந்த பா என்னென்னா தேமா புளிமா படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த தேமாங்கிறதனுடைய முழு பொருள் தேன் போன்ற சுவையுடைய மாம்பழம் அப்படிங்கிறதும், புளிமானா புளிப்பு சுவையுடைய மாம்பழமும். ஆக மொத்தத்தில் புளிப்பு இனிப்பு சுவையுடைய மாம்பழங்கள் மரத்தில் காய்க்கும். அதுபோல் சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். சீர்கள் நேர் நேர் தேமா, இரசை சீர், அதற்குரிய வாய்ப்பாடு தேமா. நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். அதோட புளிமாவுடைய இன்னொரு சீர் சேரும்போது அசை நேரசை சேரும்போது புளிமாங்காய் அப்படிங்கிற சீர்கள் தோன்றும். அப்போ தேமா தேமாங்காய், புளிமா புளிமாங்காய்ங்கிற அந்த இரசை மூவசை சீர்களுக்குரிய காய்கள் பயின்று வரும். ஏமாந்தால் தலை தட்டும் வெள்ளைப்பாட்டின் இறுதிச்சீர் காசு தரும். நாம் கொஞ்சம் கவனக்குறைவோடு அந்த பாடலை எழுதிட்டோம் அப்படின்னா விதிப்படி இலக்கண விதிப்பர வ விதிப்படி வரக்கூடிய தளைகள் தவறாக வரும். அதான் தலை தட்டும். ஏழு வகை தளைகளில் தவறு ஏற்படும். வெள்ளைப்பாட்டு அப்படின்னா வெண்பா. வெண்பாவின் வெண்பா பாடல் நாம் இயற்றினோம், கவிதை இயற்றினோம் அப்படின்னா அதனுடைய ஈற்றுச்சீர் இறுதிச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகளில் ஒன்று தரு ஒன்றை கொண்டு முடியும். செடியில் பூத்த பூ மீது வண்டு வந்து தங்கும். ஒரு செடின்னு இருக்குன்னா அதில் பூ தோன்றும், அந்த பூவில் வண்டு வந்து தங்கும். ஏன்னா அந்த பூவில் உள்ள தேனை சுவைப்பதற்காக. நல்ல புலவர்களின் பாடல்களில் கீர்த்தி தங்கும். நல்ல விதிமுறைப்படி இலக்கண முறை பிறழாமல் எழுதக்கூடிய புலவர்களினுடைய பாடல்களில் கீர்த்தி அப்படின்னா புகழ், அவர்களுடைய பாடலுக்கு புகழ் வந்து சேரும். சாமானிய மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் விளங்கும் வண்ணம் அவங்களுக்கும் புரியக்கூடிய விதத்தில் தமிழ் கவிதை தர வேண்டும். தமிழ் மொழியில் நாம் கவிதையை இயற்றி தர வேண்டும் இந்த நாளில், இப்போ இன்றைய காலகட்டத்தில் அப்படிங்கிறத நமக்கு கவிஞர் சுரதா சொல்கிறாரு. இப்போ நாம் அடுத்த ஸ்டான்ஸா, கடைசி ஸ்டான்ஸாக்கு போகிறோம். எருவினிலே பயிர் விளையும் சிறந்த கேள்.
வந்தால் அறம்பொருள்கள் உள்ளத்தில் விளையும். மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும். இவற்றையெல்லாம் பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோருக்கு புகழெங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். எருவினிலே பயிர் விளையும். எரு அப்படின்னா பசு மாட்டினுடைய சாணம். அதாவது இயற்கை உரமாக விவசாயிகள் தங்களுடைய கழனியில் விவசாய நிலத்தில் பயன்படுத்துவாங்க. மாட்டு சாணம் இருந்தால் பயிர் நல்லா விளையும். சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்டால் நமக்கு தெளிவு கிடைக்கும். அந்தி இரவினிலே குளிர் விளையும். அந்தினா சாயந்தர பொழுது, இரவுனா ராப்பொழுது. அந்த நேரங்களில் கதிரவன் இல்லாததுனால நிலவு குளிர்ச்சி நமக்கு தோன்றும். வெம்மை தணிந்து குளிர்ச்சி உண்டாகும். நுணுக்கத்தோடே எழுத்தெண்ணி முன்னோர் போல் கற்று வந்தால், நுட்பமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நம்மளுடைய முன்னோர்கள் போல் ஆராய்ச்சி செய்து நுணுக்கமாக நுட்பமாக கற்றுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அறம் பொருள் பொருள்கள் உள்ளத்தில் விளையும். அறம் பொருள்கள் உள்ளத்தில் விளையும் அப்படின்னா நம்மளுடைய மனதில் கொடை குணமும் கருத்து பொருள்களும் சிந்தையில் தோன்றும். ஏன் எதற்குங்கிற அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு நம்ம மனதில் தோன்றும். நல்ல குணங்களும் நம்ம மனதில் உருவாகும், எண்ணத்தில் தோன்றும். மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும். நம்மளுடைய சிறந்த அறிவுத்தரத்தினால, அளவுக்கு அதிகமான அறிவு அறிவுத்தரத்தினால மக்களிடத்தில் நமக்கு ஒரு நல்ல பெயர் உண்டாகும், புகழ் உண்டாகும். இவற்றையெல்லாம், இந்த மேற்கூறியவற்றையெல்லாம் அறியாமல், இந்த விதி பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோருக்கு புகழெங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். அவங்களுக்கு புகழும் சிறப்பும் எப்படி ஏற்படும்? கவிதை எழுதுவதற்குரிய விதிமுறைப்படி எழுதுவோருக்கே இவையெல்லாம் கிடைக்கும். இது இந்த விதிமுறைப்படி எழுதாமல் பிறவற்றை சார்ந்து எழுதக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான புகழ் எவ்விதம் வந்து தங்கும் அப்படின்ற கேள்வியோடு இந்த பாடலை முடிச்சிருக்கிறாரு கவிஞர் சுரதா. மாணவர்களே, இதில் வெற்றி பெற தலைப்பில் அமைந்த கவிதை முழுவதையும் நாம் பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். வீட்டு பாடமாக உங்களுக்கு அதிலிருந்து குருவினா நெடுவினா அனுப்புவோம். நீங்கள் அதை என்ன செய்யணும், படித்து வச்சுக்கணும். ஏற்கனவே நாம் கடந்த வகுப்பில் மனப்பாட பகுதியும் ஒரு மதிப்பெண் வினாவையும் கொடுத்துருந்தோம். இந்த வாரத்தில் நீங்கள் இதையும் சேர்த்து படித்து வச்சுக்கணும். தேர்வு நேரத்தில் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அதனால் நாம் காலத்தை வீணடிக்காமல் தகுந்த காலத்தில் எல்லா பாடங்களையும் கொடுக்கப்பட்ட வீட்டு பாடங்களையும் சரியாக படிச்சுட்டு வரணும்னு நாம் கேட்டுக்கிறோம். வரக்கூடிய வகுப்பில் நாம் வேறு ஒரு தலைப்பில் பாடத்தை பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.